அன்புள்ள மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழக ஆயர் பேரவை திருவழிபாட்டு பணிக்குழுவின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். காலத்துக்கு ஏற்ப ஆயர் பேரவை தமிழக ஆயர் திருவழிபாட்டு பணிக்குழு பயணிக்கிறது. இப்பொழுது நாம் அந்த திருவருகை காலம் அல்லது கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கான அந்த தயாரிப்பு, அந்த ஒரு மொமெண்டம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த ஒரு மனநிலை ஏறக்குறைய நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய பங்குகளிலும் நாம் இருக்கின்ற இடங்களிலும் அல்லது வியாபார தலங்களிலும் மகால்களிலும் வர ஆரம்பித்து விட்டது. எனவே இந்த தயாரிப்புக்கு நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு வரப்போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இன்னும் இந்த அர்த்தத்தை நாம் உணராமல் இருந்தால் அல்லது இந்த திருவருகை காலத்தினுடைய அந்த ஆழத்தை நாம் சுவைக்காமல் இருந்தால் உங்களுக்கு இன்னும் உதவி செய்து, ஏன்னா அந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை முடிந்தது, அந்த வாரம் போயிட்டுனாலே கிறிஸ்துமஸினுடைய அந்த உச்சம் வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களிடத்துல நாங்கள் அந்த ஒரு ஆழத்தை தூண்டுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். தூண்டுவதற்கு உதவி செய்ய இருக்கிறவர் பங்கிலிருந்து வந்திருக்கிறாரு, பங்கு தந்தை. அவருடைய பங்குத்தளத்திலையும் மக்கள் எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அல்லது எப்படி ஆவலோடு இருக்கிறார்கள் என்பதையும் அவ்வப்பொழுது நம்மிடத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே தந்தை முனைவர் அருள் தந்தை ஜான் போஸ்கோ ராமாவரம் பங்கு தந்தவர்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன நேயர்களே, சென்ற அமர்வில் நாம் அந்த திருவருகை காலத்தினுடைய கொஞ்சம் வரலாற்று பின்னணியை பார்த்தோம். திருவருகை காலத்தினுடைய வரலாற்று பின்னணி, விவிலிய பின்னணி, பிறகு அன்றைய ரோமானிய சூழல், இவற்றையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த திருவழிபாட்டு பின்னணியில் அல்லது திருவழிபாட்டு காலத்தில் இந்த அதில் எப்படி இந்த தயாரிப்புகள் அல்லது ஆன்ம அளவிலும் அல்லது பங்கு அளவிலும் நம்முடைய உள்ள அளவிலும் அந்த காலத்தில் இருந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எப்படி தயாரித்தாங்க. ஏன்னா தந்தையர்கள் சொன்னார்கள் சென்ற அமர்விலே, இவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பயங்கரமான ஒரு நீதியினுடைய அரசர், ஒரு பெரிய அரசர் வரப்போறாரு, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மீட்பு கிடைக்க போகுதுன்னு சொன்னாங்க. அப்ப அந்த அரசருடைய விழாவை நான் தகுதியான மனநிலையோடு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளே தயாரிக்கிறது தான் திருவருகை காலம். எனவே அந்த திருவருகை காலத்தினுடைய வரலாற்று பின்னணியை நான் அப்படி ஆரம்பிச்சு விடுறேன், தந்தையர்கள் தொடர்வார்கள். ஏன்னா
நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சென்ற அமர்வு, அதாவது திருவருகை காலத்தின் தொடக்கத்துல சொன்னதை இந்த காலகட்டத்தோடு மீண்டும் நினைவுபடுத்தி, நாம ரெண்டு பேருமே நினைவுபடுத்திக்கிட்டு மக்களோடு நினைவுபடுத்துறாங்க.
ம் ஆமாம்.
அருமையா சொன்னீங்க. காரிருள் 2020, பேரொளி 2021.
பேரொளி 2021. ஆமாம்.
அது ரொம்ப அருமையா இருக்கு, பொருத்தமா இருக்குது அது சொல்லும் போது.
ம் ம்
ஏன்னா இயேசு தன்னுடைய பணியை, ஏன் இந்த இயேசுடைய பிறப்பு இவ்வளவு முக்கியம்னாக்கா, இன்றைய கொரோனா கட்டுப்பாடுகள், நெருக்கடிகள், மரணங்கள், இழப்புகள் இது மட்டும் இல்லை, வாழ்வினுடைய எல்லா சூழலுக்கும் பதில் கொடுக்கக்கூடியவர் இயேசுதான். அவருடைய பிறப்பு, அவருடைய வருகை அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு தேவைப்படுவது நமக்கு, இன்றியமையாதது, அது அவசியமானது. அதனால்தான் இயேசு தன்னுடைய பணியை தொடங்குகிறாரு. மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம், நீங்க சொன்னதை வைத்து நான் மீண்டும் அதை தொடங்க ஆரம்பிக்கிறேன்.
ம்
4ஆம் அதிகாரத்துல 12 படிக்கிறோம், யோவான் கைது செய்யப்பட்டு விட்டார். அதான் அவர் தான் அட்வென்ட்டுடைய பேட்ரன் சொல்லலாம்.
ஆமாம்
நம்முடைய திருவருகை காலத்தின் பேட்ரனே வந்து யோவான் தான்.
ஆமாம், அவர்தான்.
அதை பற்றி அடுத்த மறுபடியும் பகிர சொல்ல போகிறோம். இப்போ அந்த யோவான் கைது செய்யப்பட்ட பிறகு அதை கேள்விப்பட்ட இயேசு தன்னுடைய பணியை தொடங்குகிறார்.
ம்
அப்போ இயேசு வர்றதுக்கு முன்னாடி யோவான் தேவைப்பட்டார். அதுதான் திருவருகை காலம், யோவானுடைய காலம் தான் திருவருகை காலம். அப்போ அவர் புறப்பட்டு நாசரேத்தை விட்டு, அவர் வளர்ந்த ஊரை விட்டு செபுலோன், நெப்தலி ஆகிய இடங்களுக்கு கடலோரமாய் கப்பர்நகூமுக்கு சென்று அங்கெல்லாம் வாழுகிறார். அப்போ சொல்றாரு மத்தேயு 4:14, இறைவாக்கினர் எசையா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. நீங்க சொன்னதுதான்.
ம்
எசையா எங்க அதை சொல்றாருன்னா 9ஆம் அதிகாரம் அதுல 1-2 அழகா சொல்றாரு. காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள், சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல்.
ம்
கொரோனா வேற எப்படி விளக்கலாம், அல்லது நம்ம வாழ்க்கையின் எந்த கஷ்டத்தையும் இப்படி சொல்லலாம்.
அதாவது
சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்தது. எனவே அந்த சுடர் ஒளி உதிப்பதற்கு நாம தயார் செய்யறதா இந்த காலம். நீங்க அழகா அதை முன்னாடி சொல்லிட்டீங்க, அதை மறுபடியும் நினைவுபடுத்த ஆசைப்பட்டேன்.
அதாவது உங்களை நான் என்ன பண்ணுறேனே தெரியல. ஏன்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை ஆரம்பித்த உடனேயே இதை சொல்லணும்னு நான் நினச்சேன். ஏன் அந்த வார்த்தையை நான் வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினேன் அப்படின்னா, அந்த வசனத்தை நான் அடுத்து நீங்கள் சொன்ன உடனே நான் உங்கள்கிட்ட நீங்கள் எப்போ முடித்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்போ எடுக்கலாங்கிற தைரியம் எனக்கு இருக்குது. அது வந்து கடவுள் வெளிப்படுத்துறது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வார்த்தை ஏன் வருதுன்னா, ஒரு தோழன் ஆசிரியராக வருகின்ற டிசம்பர் மாதத்துக்கான தோழனுடைய கட்டுரைகளை தலையங்கத்தை இதை தான் கொண்டுட்டு வரப்போகிறேன்.
தலையங்க.
ஏற்கனவே 5 தந்தையர்கள் எழுத சொல்லியிருக்கிறேன். அதில் அவங்கள்ட்ட இந்த டைரக்ஷன் தான் கொடுத்துருக்குறேன். அதில் வந்து 4 கட்டுரைகளே இந்த வார்த்தை வரும். காலில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள், கோலன் போட்டு மாபெரும் மகிழ்ச்சி நற்செய்தி, மாபெரும் இந்த நற்செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அவற்றை கொடுத்துருக்காங்க. அந்த எழுத அவர் சொன்ன ஃபாதர்கிட்ட காரிருள் பிராக்கில் 2020 2020, பேரொளி 2021.
அதே நான் சொல்ல வந்து நீங்களே வாசிச்சிட்டீங்க. ஏன்னா அந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம யோசிக்கிறது தான் காரிருள். இப்போ இது எதுக்காக அந்த வார்த்தையை நான் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் குழந்தைகளாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க, உன்னதங்களே மகிழ்ச்சி உண்டாகு, உடனே அடுத்த கட்டுரு. அப்புறம் வந்து வாழ்வின் சிக்கல்களிலிருந்து விடுதலை, மூணாவது.
அதுதான் நான் சொன்னேன், கொரோனா மட்டும் இல்லை, வாழ்க்கை ஒரு போராட்டம் தான்.
ஆமா ஆமா, அது வந்து ஆமா.
அந்த போராட்டங்களில் பதில் கொடுப்பவர் இயேசு.
அப்போ வந்து இன்னொரு ஃபாதருக்கு வாழ்வின் சிக்கல்களிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்கிறேன். மாபெரும் விடுதலை, வாழ்வின் சிக்கல்களிலிருந்து அன்னைக்கு இருந்த பழைய மக்களுக்கு, பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு இயேசு வந்து ஒரு விடுதலை. இன்னைக்கு பல்வேறு சிக்கல் இருக்குன்னு விடுதலை. கடைசியா இன்னொருத்தருக்கு எப்படி கொடுத்துருக்கேன்னா, கிறிஸ்துமஸ் வந்து அன்பின் விழா. அதனால அன்பியத்துல உள்ள சாமியாருக்கு இது வந்து ஒரு அன்பின் விழா கொண்டாட்டமாக அப்படி நினைச்சு மாபெரும் கொண்டாட நினைச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அது. அதனால இந்த விழாவை இந்த பேரொழிய தகுந்த தயாரிப்போடு கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவருகை காலம் வருகின்றது நம்ம திருவழிபாட்டு பின்னணியில. அப்போ இதுக்கு நம்ம தொடக்க கால திரு அவையில என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சில வரலாற்று ஆய்வுகள் நம்ம வந்து பார்க்கணும்.
இப்போ நீங்களே துவக்கி விட்டுட்டீங்க, இன்னொரு பாயிண்ட் நான் சொல்ல வச்சிட்டீங்க.
ஓகே.
அதாவது இந்த மேற்கோள் காரிருள் பேரொளி எங்கிருந்து வருதுன்னா எஸ்ஐயா 9:2 சொன்னீங்க.
ஆ ஆமா. 2. ஆமா
அந்த எஸ்ஐயா இறைவாக்கினர் இருக்கிறாரே, விவிலிய பார்வை நான் சொல்லும் போது அவர் ஒரு மெஸ்ஸியா இறைவாக்கினர்.
ஆமா. ஆ ஆ ஆ
மெஸ்ஸியாவை முன் அறிவித்த அதிகமாக, அத மெஸ்ஸியாவை பற்றிய அதிகமான குறிப்புகள், முன் அறிவிப்புகள், முன்மொழிகள் இருப்பது எஸ்ஐயாவால் தான்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இந்த நாட்களில நம்ம அதிகமாக பயன்படுத்த போறது வழிபாட்டுல எஸ்ஐயா இறைவாக்கினர். அதையும் நம்ம இந்த நேரத்துல கோடிட்டு, காரணம் வழிபாடு நம்ம செய்யறோம்.
இப்படியே போனா நான் செஷனை முடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அதே
ஏன்னா நீங்க அந்த எஸ்ஐயான்னு சொன்னதுனால, திருவழிபாடுன்னு சொன்னதுனால இந்த வார்த்தை வந்து கிறிஸ்துமஸ் நள்ளிரவு திருப்பலில் உள்ள முதல் வாசகத்தினுடைய முதல் வசனம்.
அதான்
எசையா வந்து எசையானா அவரை பத்தி சொல்றாரு. அதனாலதான் நீங்க வந்து எசையா மெஸ்ஸியா இறைவாக்குங்கிற மாதிரி திருவழிபாடுன்னு சொல்லிட்டீங்க. அதனாலதான் நான் அதை முன்னாடியே ஒரு மாசம் முன்னாடி அந்த வாசகங்களை வாசிச்சு தான் நான் அதுல இருந்து இந்த தலைப்பை அந்த மக்களுக்கு எடுத்தேன். இதை அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடணும்னு சொல்றப்ப ஏன்னா மக்களை தயாரிக்கணும். அப்போ ஏற்கனவே மக்கள் தொடக்க கால திரு அவையில் எப்படி தயாரிச்சாங்க அப்படிங்கிறதுல ஒரு கருத்தை நான் இங்கே வலியுறுத்த விரும்புறது. இந்த ஒரு கருத்து இந்த நான் சொல்லப்போற 3 வரலாற்று சான்றுகளை வரும். என்ன கருத்து அப்படின்னா, வட இத்தாலியில ஒரு 6 சான்றுகள் இருக்கிறது. 6 சான்றுகளை கோட் பண்றாங்க. எப்படி இவர்கள் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு தயாரித்தாங்க அப்படின்னா, 4வது நூற்றாண்டிலிருந்து வட இத்தாலியில் கிடைக்கப்பெற்ற தப்பறை கொள்கைகள் மற்றும் தப்பறைவாதிகளுடைய பட்டியல், அங்க இந்த பத்தி விஷயம் இருக்குது. அடுத்து மிலான் நகர் ஆயரான புனித அம்புரோஸ் எழுதிய எழுத்து படிவங்கள். அதற்கு அடுத்தது தூரின் நகர் மேக்சிமுஸ் எழுதிய குறிப்புகள். தூரின் நகர்னா உங்களுக்கு தெரியும், தொன்போஸ்கோனுடைய சொந்த ஊர், அந்த குறிப்பு. 4வது புனித பீட்டர் கிறிஸ்தலோகஸ் அவருடைய குறிப்பு. 5வது பழங்கால தொகுப்பு, பழங்கால வழிபாட்டு குறிப்புகள், லிட்டர்ஜிக்கல் ரீடிங்ஸ்ல உள்ளது. 6வது பெர்கமோ நகரம். இதுதான் சாக்கிரமந்தாரி நாங்கள் சொல்லுவோம் திருவழிபாட்டு நாங்கள் லிட்டர்ஜி முனைவர் பட்டம் வாங்குற பொழுது, அதாவது சோர்ஸ் போனால் அங்கே தான் போகும். இதுல என்ன விஷயத்தை அவங்க சொல்றாங்கன்னா, இந்த கருத்து, இந்த 6 வரலாற்று சான்றுகளும் எதை வலியுறுத்துதுன்னா, கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு நோன்புகள் கடைபிடிக்கப்பட்டதை வலியுறுத்துகின்றன. அப்படின்னா ஃபாஸ்டிங், ஏன்னா குட்டி தவக்காலம். அப்போ நாம நோன்பு இருந்து அந்த கிறிஸ்துவனுடைய விழாவுன்னு நம்ம தயாரி. அதனால தான் அம்புரோஸ் என்ன செய்யறாரு, புனித அம்புரோஸ் தன்னுடைய தங்கச்சிக்கு மசலினாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஏன்னா அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் அந்த வார்த்தை பாட்டு வாங்குறாங்க. கிறிஸ்து பிறப்பு தயாரிப்பு விழா பற்றி அவர் சொல்லிட்டு சொல்றாருன்னா, மறையுரையில சொல்றாரு, மாக்சிமுஸ் குறிப்பிடுறாரு, முன்கடந்த பற்ப நாட்களில் நம் இதயத்தை தூய்மையாக்குவோம், ப்ரிப்பரேஷன் தயாரிப்பு, நம் மனச்சாட்சியை அமைதிப்படுத்துவோம், மாசு மறுவற்ற நம் ஆண்டரின் வருகையை கொண்டாடுவோம், மாசு மறுவற்ற அவருடைய வருகை, அதன் மூலம் மாசில்லா கனிமிடமிருந்து வந்த இறைமகனின் பிறந்த நாள் அவரின் மாசற்ற ஊழியர்களால் கடைபிடிக்கப்படும். தயாரிப்பு, மாசு மறுவற்றவர், மாசில்லா கண்ணி, மாசில்லா மாசற்ற ஊழியர்களாக நாம வந்து திருவருகை காலத்தை ஒரு இந்த 5-6 சாட்சியங்கள் மூலமாக நம்முடைய வெளி தயாரிப்பு, உள் தயாரிப்பு. வெளி தயாரிப்பு நம்ம அந்த ஏற்கனவே சொன்னதுக்கு அந்த ஆடம்பரமான அல்லது அர்த்தமுள்ள அடையாளங்களை வச்சு நம்ம தயாரிக்கிறோம். உள் தயாரிப்பு நோன்பு இருந்து உதயத்தை தூவியாக்குங்கிற அந்த வட இத்தாலியுடைய சாட்சியான நமக்கு இந்த கருத்தை வலியுறுத்துகின்றது.
இந்த நோன்புன்னு சொல்லிட்டீங்க, அந்த நல்ல ஒரு தயாரிப்பு வந்து நோன்பு தான்.
ம் ஆமாம்
அதனால தான் திருவருகை காலத்தினுடைய நான் சொன்ன 4 வார கொண்டாட்டம் அல்ல, 4 ஞாயிறு கொண்டாட்டம்.
ஆமாம் ஆமாம் ம்
அப்போ ஞாயிறுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். 4 வத்திகள், 4 ஞாயிறுக்கு. இந்த இரண்டாவது வாரம் இதை நம்ம சந்திக்க போகிறோம், அதுக்கு தான் நம்ம தயார் செய்கிறோம்.
ம் ம் ஆமாம்
இந்த ரெண்டாவது வாரத்தையே எப்படி நம்ம அழைப்போம்னாக்கா, மெழுகுத்திரி வைத்து வேற மாதிரி நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ம் ஆ
ஆனால் வழிபாட்டு வழியில் நம்ம பார்க்கும் பொழுது, வழிபாட்டு இறைவார்த்தை கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இது திருமுழுக்கு யோவானின் ஞாயிறு.
ம் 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 ஆ
இந்த இரண்டாவது ஞாயிறு எப்பொழுதுமே இன்வேரியபிளி மாறாமல் திருமுழுக்கு யோவானுடைய ஞாயிறாக இருக்கும்.
ம்
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, திருமுழுக்கு யோவான் 2, அவருடைய நடை உடையும் பாவ பரிகாரம், அவருடைய அறிவிப்பும் அறைகூவலும் பாவ பரிகாரம் தான்.
ம் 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 ம்
அப்போ என்ன சொல்றாரு, அவருடைய உடைனா அவர் ஒட்டக மயிராடை, அது ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ம்
ஒரு தன்னை தண்டிச்சுக்கிற மாதிரி அவர் ஒட்டக மயிராடை அணிந்து அந்த காட்டு தேனும் வெட்டுக்கிளியும், அப்போ எளிய உணவு.
ம்
அவரே ஒரு நோன்பு மனிதர்.
ம் ஆமாம்
எதற்காகனா அவர் அவ்வளோ பெரிய பணியை ஏற்க போறார் இயேசுடைய வருகைக்காக.
ஆ
அப்போ அவர் தான் இந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை ஆக்கிரமிக்க போறார்.
ஓகே.
அவர் இருந்த இடம் பாலைவனம். பாலைவனம் வெறுமை, ஏக்கம், தனிமை, தாகம், இதெல்லாம் இருக்கிற இடம்.
ஆமாம்
அப்போது அதுவும் அவர் இடமும் அதான். அப்போ நடை, உடை, இருப்பிடம்.
ம்
அவருடைய சொல்லு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மனம் மாறுங்க. விரியன் பாம்பு குட்டிகளே தப்பிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே.
நீங்கள் மனம் மாறணும். அப்போ அவங்க எந்த அளவுக்குன்னா ஒவ்வொருத்தராக வந்து வந்துக்க, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும். அப்போ மனம் மாறுதல். அப்போ மனம் மாறுதலுக்கு ஒரு உருவகம், ஒரு எம்பாடிமெண்ட் வேணும்னாக்கா திருமுழுக்கு யோவான்.
ம் ஓகே.
அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி வழிபாட்டுக்கு நம்ம வழிபாடாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இரண்டாவது ஞாயிறு இந்த நோன்பினுடைய மனிதர் அந்த பரிகார மனிதர் திருமுழுக்கு யோவான் நம்முடைய வழிபாட்டிலே முக்கியம் பெறப்போகிறார், மையத்துக்கு வரப்போகிறார்.
ஆ ஓகே, மையத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஏன்னா அந்த ரொம்ப எக்ஸால்டேஷனோட உங்களுடைய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா மாதா எலிசபெத் அம்மா புனித கன்னிமரியை பார்த்து சொன்ன வார்த்தை, என் ஆண்டுடைய தாய் என்னிடத்துடன் நான் வாய்ப்பு பெற்றது எப்படி, உன் வாழ்த்தை என் காதில் கேட்டதும் என் குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது மாதிரி உங்களை நான் ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டியிருக்குதுப்பா. அதனால அந்த அந்த மையத்தினுடைய அந்த வார்த்தை அது நம்ம கடைசியில் அந்த கலரோட முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நோன்புங்கிற அந்த பாயிண்ட்டை பற்றி நம்ம மையப்படுத்திட்டு அங்கே கடைசிக்கு வருவோம்.
பேசிட்டு
அப்போ அந்த ஏன் அவர் சொல்கிறாங்கன்னா, இப்போ இதே மாதிரி இந்த ஸ்பெயின் நாட்டிலையும் இந்த ஒரு வரலாற்று சார்னு சொல்கிறாங்க. 380 சர்க்கோசா நகரத்தில் நடந்த ஒரு சட்டை ஏற்றுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 21 நாட்களுக்கு நாம் இதை வந்து ஒரு தயாரிப்பாக வச்சுருப்போம் நோன்பு, அதாவது கிறிஸ்து பிறப்பு விழா. அப்போ என்ன பண்ணுறாங்க, டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லாரும் ஆலயத்துக்கு வரணும், ஏன்னா கிறிஸ்து பிறப்புல கொண்டாடணும் அப்படிங்கிறது ஸ்பெயின் நாட்டில். அதற்கு பிறகு பிரான்ஸ் நாட்டில், இதுதான் ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. பிரான்ஸ் நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, 4ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக 40 நாட்கள் தயாரிக்கிறாங்க. நம்ம நீங்கள் தவக்காலத்து ஏற்கனவே போன நம்பரில் சொன்னீங்க. இந்த 40 நாட்கள் எப்போ தொடங்குதுன்னா, நவம்பர் 11ஆம் தேதி தான் புனித மார்ட்டினுடைய ஃபீஸ்ட் வரும். அன்று தொடங்கி நவம்பர் மார்ட்டின் விழாவிலிருந்து தொடங்கி 7 வாரங்கள் அடங்கிய தயாரிப்பு காலத்தில் பல்வேறு நோன்புகள் கடைபிடிக்கப்பட்டன. நம்ம இங்கே மையுறுத்துறது நோன்புகள். அப்போ என்னவே சொன்னாங்க, இதை மார்ட்டினின் நோன்பு காலம் என்று அழைத்தனர். அப்போ 40 நாட்கள் கிறிஸ்து பிறப்புக்காக. 8ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த புனித பீடு என்ன சொல்றாருன்னா, அந்த நோன்பை பத்தி பேசுறாரு. எனவே 9ஆம் நூற்றாண்டு பேரரசர் சார்லஸ் தான் இந்த 4 வாரமாக குறைக்கிறார். நோன்பினுடைய அந்த பண்புகளை இந்த காலத்துல கடைபிடிச்சதுனால தான் நம்ம உன்னதங்களிலே பாடுறது கிடையாது. ஏன்னா அது மகிழ்ச்சி வெளிப்படுத்துது.
சொல்ல
எனவே இது வந்து நோன்பினுடைய காலம், அந்த நோன்பை குறிக்கிறதுனால தான் ஊதா நிறத்தை குறிக்கிறாங்க. அடுத்து நம்ம நீங்க சொல்றது திருமுழுக்கு நிறைவானுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ பிரான்ஸுக்கு வந்துட்டோம். இப்போ ரோமுக்கு வரப்போறோம். இப்போ ரோம்ல என்ன வந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம திருவழிபாட்டை எப்போதுமே அதை முறைப்படுத்துறவர் நம்முடைய புனித பெரிய கிரகோரியார், கிரகரி the great, 590 604. ஏன்னா என்னுடைய டாக்டரல் தீசிஸ் வந்து அவருடைய அந்த கேனலில் தான் நான் செஞ்சேன். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த திருவருகை காலத்தை ரோமையில முழு உருவம் கொடுத்து 4 வாரங்களாக குறைச்சு கொண்டு வர்றார். அப்போ 4 வாரம், 4 ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது. அந்த வாரம் முழுவதும் அந்த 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 அர்த்தம் கொண்டாடப்படுகிறது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம சொன்ன இந்த வரலாற்று சான்றுகள் எல்லாமே கிறிஸ்து பிறப்பு வரலாற்று நிகழ்த்த முடிந்ததென்றாலும் அவரது மீட்பின் பணியை தியானித்து நம்மை இந்த திருவருகை காலம் அழைக்கிறது. பிலிப்பியர் 4:4-5 பாருங்க, என்றும் மகிழுங்கள், ஆண்டவர் அண்மையில் உள்ளார். அப்போ இதோ ஆண்டவர் வருவார், அவர்தம் புனிதர்களும் அவரோடு வருவார்கள், அந்நாளில் பேரொளி தோன்றும்.
மறுபடியும் அதே வந்துட்டோம், பேரொளிக்கு வந்துட்டோம்.
பேரொளி தோன்றும். அப்ப அந்த பேரொளி 2021 தோன்றும். அப்ப இந்த பேரொளி தோன்றணும்னா நாம என்ன செய்யணும்? இந்த காலத்தில் நம்மை செம்மைப்படுத்தவும் பாவங்களுக்கு தக்க பரிகாரம் செய்து தூய்மையான உள்ளத்தில் அவரின் வருகைக்காக நாம் காத்து தயாரிக்கின்ற போதுதான் நம்மை அறியாமலேயே ஒருவித நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நம் உள்ளத்தில் உதிப்பது போன்ற ஒரு மனநிலை ஏற்படும். அப்ப நாம் அர்த்தத்தோட கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடலாம். அதுக்கு தான் இந்த வாரம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்க சொன்னது மாதிரி ஏற்கனவே சொன்ன அந்த கருத்து, அந்த நிறம், திருமுழுக்கு யோவானுடைய ஞாயிறு, அல்லது அந்த பர்பிள் கலர், அல்லது பெத்லஹேம் கேண்டில், அல்லது இந்த கேண்டில் ஆஃப் ப்ரிப்பரேஷன் தயாரிப்பினுடைய, ஏன்னா அந்த வாரம் முழுவதும் அதில் வர்ற ஒரு அருமையான அந்த வார்த்தையை சொல்கிறேன், நீங்கள் அதை மெருகூட்டலாம். ஏன்னா அந்த பெத்லகேமில் பிறக்க போகின்ற அந்த குழந்தையினுடைய வாக்குறுதி நிறைவேற போகின்றது. இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்போ ஆண்டோடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துவதை இத்திரியானது குறிக்கின்றது. அப்ப அந்த திரியை நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இதுல தான் நீங்க சொன்ன அந்த இறைவாக்கு வருகின்றது. எசாயா லூக்கா 3:4 என்ன சொல்லுதுன்னா, பால்நிலத்து ஒரு குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள், பள்ளத்தாக்குகளெல்லாம் நிரப்பப்படும், மலை குன்றியாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்படும், மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அப்ப இந்த இரண்டாவது வாரம் நீங்க சொன்னது மாதிரி ஏறக்குறைய நாம இந்த மிடில் மையத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்குது, 2 ஞாயிறு தான் இருக்குது.
2 வாரம் தான், 2 ஞாயிறு
அப்ப இந்த நாட்கள்ல ஒருவேளை மக்கள் இதுவரை அந்த கிறிஸ்துமஸினுடைய ஆங்கிலத்துல சொல்லுவாங்களா மொமெண்டம், அந்த ஒரு வேகத்தை உணராம இருந்திருந்தா, அந்த தயாரிப்பினுடைய ஒரு மனநிலையை அவர்கள் கொண்டாமல் இருந்திருந்தால், இந்த மனநிலையை நாம அவர்களுக்கு கொடுக்குறோம், தூண்டுறோம்.
வேகம்.
ஏன்னா திருமுழுக்கு யோவான் கொடுத்துட்டார், அவர் வேலையை அதானே. அப்ப நான் வந்திருக்கிறேன், ஒருத்தர் வரப்போறாரு, அவருக்காக எல்லாம் வாங்க, எல்லாம் வந்து திருமுழுக்கு பெறுங்கள், யோர்தான் நதிக்கு வாங்க, உங்க பாவத்துக்கு மன்னிப்பு பெறுங்க. ஏன்னா அங்கேயே அது ஆரம்பிச்சிருச்சு. நோன்பு தான் அவருடைய வேலை. என்ன செய்யணும் நாங்க? அப்போ 2 துணி உள்ளவன் பிரிச்சு கொடு, அதர் உள்ள செய்ய கடன் வாங்கியிருந்தா மன்னிச்சிட்டு, இப்போ எல்லாரும் மாறலைன்னு சொன்னா கோடாரி வைக்கப்படும், வெட்டப்படும், எல்லாமே ஒரு பயங்கர ஒரு அழுத்தமான வார்த்தைகளை கொடுக்கிறார். அதனால தான் நீங்க அழகா சொன்னீங்க. எனவே திருமுழுக்கு யோவானுடைய ஒரு பின்னணியில தான் நாம் இந்த வாரத்தினுடைய ஒரு மையமான செய்தியை கொடுக்கிறோம்.
இப்போ முதல் வாரத்துல மெழுகை ஏற்றும் பொழுது நீங்க எதிர்நோக்குன்னு சொன்னீங்க.
ஆமா
இந்த இரண்டாவது வாரத்துல மெழுகை ஏற்றும் போது அமைதின்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அமைதியின் அரசர் வராரு, மன அமைதி, உலக அமைதி எல்லாமும் அது.
ம்
இப்போ இந்த நேரத்துல நீங்க திருமுழுக்கு யோவானை சொன்னீங்க, நோன்பு சொன்னீங்க, இது எல்லாமே நம்முடைய வழிபாட்டுல, ஏன்னா வழிபாட்டு செயலரோடு நான் உட்கார்ந்து இருக்கிறேன், அதை நான் மறக்கல.
ம்
அதே நேரத்தில் திருவிவிலிய பின்னமையில பார்க்கும் பொழுது வழிபாட்டில் நம்ம அழகாக நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம உன்னதங்களிலே தவிர்க்கின்றோம்.
ஆமா.
ஏன்னாக்கா அந்த மகிழ்ச்சி ஆடம்பர கொண்டாட்டம் அதை தவிர்க்கிறதாக.
ஆமாம்
அதனால அதே நேரத்தில் இந்த உன்னதங்களிலே வந்து பாடுறதுக்கு தகுதியாக, அது எப்போ அது உன்னதங்களிலே வந்து கிறிஸ்மஸ் பாட்டு, அது வானதூதருடைய பாட்டு, அந்த பாட்டை பாடுறதுக்கு நம்ம தகுதி ஆக்கிக் கொள்கிறோம்.
ஆமாம்
அதனால இப்போ பாடாமல் இருக்கிறோம்.
ஆ ஆமாம்
அதான் அந்த தவிர்ப்பதன் நோக்கம் வந்து வெறும் நோன்பு அந்த சந்தோஷம் அது குறைப்பது மட்டுமல்ல, அதை பாடுவது கிறிஸ்மஸ் அன்று வானதூதர், அதை நான் பாடுவதற்கு நான் தயார் செய்கிறேன் ஒன்று.
ஆமாம்
ரெண்டாவது, நிறைய பேர் கேட்குற கேள்வி, அல்லேலூயா எப்படி நிறுத்தணுமா? சில பேர் என்ன சென்ற ஆண்டு கூட என்ன வந்து கேட்டாங்க.
ம்
இல்லை, அல்லேலூயா இருக்கும். அதுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறேன். ஏன்னாக்கா அல்லேலூயா இருக்கிறதுக்கு காரணம் வந்து, ஒன்று வந்து இது வந்து தவக்காலம் கிடையாது.
ஆமாம்
தவக்காலத்தில் நாம் உயிர்ப்புக்காக காத்திருந்து, எப்படி இந்த கிறிஸ்மஸுக்காக அன்னைக்கு பாட வேண்டிய பாட்டுக்காக இப்போ பாடாமல் இருக்கணுமோ, உயிர்ப்பின் பொழுது நம்ம அல்லேலூயா ஆண்டவருடைய வெற்றியை கொண்டாடுறதுக்காக பாடுறதுக்காக அதை பாடாமல் இருக்கிறோம் அப்போது.
ம்
ஆனால் இது வந்து அந்த மாதிரியான தவக்காலம் கிடையாது. அதனால அல்லேலூயா பாடு. ரெண்டாவது வந்து இயேசு பிறக்க போவதே நம்ம அல்லேலூயா பாட வைக்கிறதுக்கு தான்.
ம்
அதனால அல்லேலூயா வந்து நம்ம தவிர்ப்பது கிடையாது இந்த நாட்களில். ஆனால் அதே நேரத்தில் உன்னதங்களை தவிர்ப்பது போல நம்முடைய வழிபாட்டில் அலங்காரங்கள், இந்த பூ அலங்காரங்கள், அதிகமான தொங்கலாடைகள், அதெல்லாமே நம்ம எடுத்துடுறோம். அதையும் முக்கியமாக பார்க்கணும். வெறுமனே வத்தி ஏற்றுறது மட்டுமல்ல, இந்த வெறுமையாக்குதல், அந்த எப்படி உள்ளத்தை நம்ம நோன்பிருந்து வெறுமையாக்குகிறோமோ, அவர் பிறப்பதற்காக காலி பண்ணுறோமோ, அந்த மாதிரி நம்ம வெளியில சில அடையாளங்களை கட்டாயமாக கொண்டு வரணும். அதனால் இந்த அந்த அதோடு கூட நம்ம திரு அவையினுடைய சட்டம், அந்த நெறிமுறை நம்ம சொல்கிறோம், அழகாக இருக்குது.
ம்
விலக்கப்பட்ட காலத்தில் திருமணம் செய்யாமல் இருப்பது. இன்றைக்கு வந்து எங்களுடைய பங்குல நிறைய திருமணம் நடக்குன்றதால சொல்கிறேன். நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து சர்வசாதாரணம் ஆக்கிடுறாங்க.
ம்
அதாவது திரு அவை என்ன சொல்றது, திருமணங்கள் வேண்டான்னு சொல்லலை, அப்படி கொண்டாடினீர்கள் என்றால் ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல், பெரிய பெரிய அலங்காரங்கள் இல்லாமல் இருக்கும்.
ம்
எப்படி இன்னைக்கு வந்து ஒரு திருமணம்னு வச்சுட்டாலே அதுவே ஒரு சோஷியல் ப்ரெஸ்டீஜ் தானே இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்
நீயா நானா, நீ 2 லட்சம் செலவு பண்ணால் நான் 4 லட்சம் செலவு பண்ணுவேன், அப்படிதான் நம்ம போயிட்டுருக்குறோம். அது இல்லாமல் மறைமுகமாக நிறைய டௌரி அதெல்லாம் கைமாறுது. அப்போ நிறைய செலவினங்கள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எளிமையாக கொண்டாடுங்க. எப்படி திருமணத்தை போய் எளிமையாக, நம்ம குறிப்பில் இருக்குது, அது நம்ம வழிபாட்டு குறிப்பில் நான் பார்த்தா சிரிக்கிறது உண்டு.
ஆமாம் ஆமாம்
எப்படி திருமணத்தை வந்து எளிமையாக கொண்டாட முடியும்? அது இன்றைய சூழ போட்டி உலகத்தில் கொண்டாட முடியாது. அதனால கிறிஸ்தவர்கள், நம்ம கத்தோலிக்கர்கள் வந்து இதை எத்தனையோ காரணங்கள் சொல்லி எதையும் நியாயப்படுத்தலாம், இதை நியாயப்படுத்தவே கூடாது. இது விலக்கப்பட்ட காலம் என்று சொல்லும்போது முடிந்தவரை திருமணங்களை தவிர்ப்பது. ஏன்னா அதில் வந்து அந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் இருக்குது. மணமகன் வரணும், வந்த பிற்பாடு தான் கொண்டாட்டம். அதுதான் மணமகன் மணமகள் கொண்டாட்டத்தை நிறுத்துகிறோம். எல்லாமே அர்த்தமுடையது. அப்படி பார்க்கும்போது அந்த திரு அவையுடைய இந்த நெறிகாட்டுதல் கூட நம்ம கைவிட்டுடுறோமோ அப்படின்னு ஒரு பயம் எனக்கு இருக்குது.
ம்
பங்கில் இருக்கிறதுனால கிறிஸ்தவர்களை வந்து இதை ஓவர்லுக் பண்ணுறாங்க, இதை தாண்டி செல்றதுக்கு பார்க்குறாங்க.
ஆமாம்
இல்லை, நம்ம பழைய பாரம்பரியத்தில் இந்த நாட்களிலே அதெல்லாம் இல்லாமல் தவிர்த்து பிறகு தள்ளி போட்டுக்கொள்வது நல்லது என்றும் நான் கருதுறேன்.
ம் நல்ல அருமையான ஒரு இடை சருகலுங்கிறத விட இடையூறு கருத்தெல்லாம் சொன்னீங்க. ஏன்னா சென்ற ஆண்டு கூட ஒரு அருள் தந்தை எனக்கு போகணும். ஏன்னா பழைய நெறிமுறைப்படி ஞாயிற்றுக்கிழமையில குறிப்பாக கிறிஸ்து அந்த திருவருகை கால ஞாயிறு, தவக்கால ஞாயிறு, பாஸ்கா கால ஞாயிறுகளில் திருமணங்கள் வந்து பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க, பண்ணக்கூடாதுங்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் அதை தளர்த்துறாங்க பங்கு திருப்பலி. அதனால தான் திருவருகை காலத்தில் வருகின்ற ஞாயிறாக இருந்தாலும் சரி, அல்லது தவக்கால ஞாயிறாக இருந்தாலும் சரி, பாஸ்கால ஞாயிறாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய அந்த சிறப்பு விழாவை தவிர மற்ற எந்த விழாக்களுக்கும் பெருவிழாக்களுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடம் கொடுக்காது. அதனால தான் சென்ற ஆண்டு 2019 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வந்துச்சு அமல அன்னை திருவிழா. ஆனால் அது வந்து திங்கட்கிழமைக்கு மாற்றப்பட்டது. காரணமே அந்த திருவருகை கால ஞாயிறு திருப்பலி அவ்வளவு முக்கியமானது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், ஞாயிறு திருப்பலியில திருமணம் வைக்கக்கூடாது. குறிப்பாக இந்த முக்கியமான நாட்கள், இந்த பிரைம் டேஸ் திருவழிபாட்டில் சொல்லுவாங்க, அந்த முக்கியமான முதன்மை நாட்கள் திருவழிபாட்டு நாட்கள் சொல்றப்ப திருவருகை கால ஞாயிறு, அந்த கிறிஸ்து பிறப்பு கால ஞாயிறுகள், அதற்கடுத்து தவக்கால ஞாயிறு, பாஸ்கா கால ஞாயிறு. அதனால நீங்க அழகா மக்கள் வந்து, ஏன்னா அந்த ஒரு வார்த்தை நீங்க ஏற்கனவே அந்த கதவை அதை சொன்னாலும் மறுபடியும் அதை சொல்ல விரும்புறேன். அதாவது இவ்வாறு நோன்பின் பண்புகளை தயாரிப்பு காலம் ஏற்றதால் தான் மகிழ்ச்சி பண்பை உணர்த்தும் உன்னதங்களே என்ற பாடல் பாடுவதை தவிர்த்தனர். ஏன்னா உன்னதங்களேங்கிறது மகிழ்ச்சி. அப்போ நான் நோன்புல இருக்கிறேன், நான் நோன்புல இருக்கிற போய் நான் உன்னதங்களே பாட்டு பாட முடியாது. அழகான ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அல்லேலியா. அல்லேலியாங்கிறது உயிர்ப்பு கேரக்டர், ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலியா. எனவே இது வந்து கிறிஸ்து பிறப்பு, அதனால நம்ம வந்து அல்லேலியாவை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக நம்ம அமர்வை நிறைவு செய்யறதுக்கு அந்த அந்த மெழுகுதிரியை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா? மெழுகுதிரி என்பது ஒரு நீங்கள் சொன்னது மாதிரி அந்த அடையாளத்தை வெளிப்படுத்துவது. எனவே இன்றைக்கு நாம் வந்து இரண்டாவது மெழுகுதிரியை நம்ம கொளுத்துறோம். அந்த இரண்டாவது மெழுகுதிரி கொளுத்துவதற்காக அதை முதல்ல வந்து வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மெழுகுதிரி வந்து தந்தை அருள் தந்தையோ அல்லது அந்த வீட்டு தலைவரோ அல்லது அவர் சொல்கிற குழந்தைகள் பதில் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு அன்னைக்கு கொடுக்குற நற்செய்தியை வாசிப்பாங்க. அந்த இறுதி ஜபத்தை மட்டும் நான் அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஜபத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை இந்த ஜபத்திலே கொடுக்கப்பட்டது. அதுதான் அந்த காலத்தினுடைய அறிகுறி. ஆண்டவரே, உம் ஒரே திருமகனின் வழிகளை தயாரிக்க எங்கள் இதயங்களை தூண்டி எழுப்பியருளும். நம்ம அதான் உட்காந்து செஞ்சுட்டு உட்காந்துருக்கிறோம். இன்னும் கிறிஸ்மஸ் மொமெண்டும் அல்லது கிறிஸ்மஸ் மனதில் உங்களுக்கு வரலையா? உங்களுடைய இதயங்கள் திறக்கப்படட்டும், தூண்டி எழுப்பியருளும். அவரது வருகையால் நாங்கள் தூய்மையாக்கப்பட மனதுடன் உமக்கு ஊழியம் செய்ய தகுதி பெறுவோமாக. அப்ப இந்த திருவருகை காலத்தினுடைய தயாரிப்பை நம்மை தகுதியாக்குவது, நம்மை கிறிஸ்து பிறப்பு விழாவை அர்த்தத்தோடு அர்த்தமுடன் உண்மையுடன் கொண்டாடுவதற்கு தயார் செய்வது. அந்த வேலையை நம்ம தூண்டி இருக்கிறோம்.
அந்த விதத்தில் தான் நம்ம இந்த வழிபாட்டுடைய வாசகங்கள் வழிபாடுன்னு சொல்லும் பொழுது ஏறக்குறைய நான் 4 ஞாயிறு சொன்னோம். அதில் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். முதல் 2 ஞாயிற்றுக்கிழமைகள் நிறைவருகையை அதிகமாக வலியுறுத்துகின்றன.
செகண்ட் இரண்டாம் வருகை பற்றி சொல்லுவாங்க.
ஆமாம், மூணாவது ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு தோன் மாறும், அதை அப்புறம் பார்க்க போகிறோம்.
ஆமா ஆமா
அப்போ அந்த இது வரைக்கும் நம்ம ஈவன் திருமுழுக்கு யோவான் வந்து சொல்வது கூட அவருடைய வழியை ஆயத்தப்படுத்துங்கன்னு சொன்னதை பழைய காலத்துக்கு இயேசுடைய பிறப்புக்கு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, வச்சுக்க கூடாது.
ஆமா
இயேசுடைய நிறை வருகைக்கும் அப்பயே நம்ம தயாரா இருக்கணும்.
இரண்டாம் வருகை
இந்த உலகத்தை நீங்க பக்குவப்படுத்தணும். இந்த உலகத்துல இருக்கிற மேடு பள்ளங்கள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அல்லது பணக்காரன் ஏழை, பல்வேறு காரியங்கள், அதே மாதிரி என்னுடைய ஆணவம், அந்த உயர்வு, அடுத்தவுடைய அதற்காக மட்டம் தட்டுவது, இதையெல்லாம் நாம் வந்து ஆண்டவருடைய வருகைன்னு சொல்லும் பொழுது பிறப்புக்காக மட்டுமல்ல, அந்த இரண்டாம் நிறை வருகைக்கும் நாம் நம்மை தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த 2 வாரங்களும், கடந்த வாரமும் இந்த வாரமும் நாம் பெற்ற இறை வார்த்தையின் படிப்பினை.
ஆமா ஆமா, அருமையான திருவழிபாட்டு அந்த ஒரு பின்புலத்தோடு இதை முடிச்சிருக்கிறீங்க. எனவே நாம் நிறைவுக்கு வருகிறோம். எனவே அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அதாவது கிறிஸ்தினுடைய அந்த முதல் வருகைக்கு அன்று திருமுழுக்கு யோவான் தயாரித்தார். அதே நேரத்தில் இன்று திருமுழுக்கு யோவான் நம்ம என்ன பண்றாருன்னா, முதல் வருகையை நாம் மனதில் கொண்டாட போறோம், இரண்டாவது வருகைக்காக நம்மை நாம் தயாரிக்க வேண்டும். அதுதான் அந்த முதல் அந்த 15 நாட்கள் நாம் கொண்டாடுகின்ற இந்த திருவருகை காலத்தினுடைய அர்த்தத்தை நமக்கு உணர்த்துகின்றன. எனவே நீங்களும் எங்களோடு பயணித்திருக்கிறீர்கள். இந்த ஒரு அமர்வை நல்ல அழகான விதத்தில் அற்புதமான ஒரு பின்புலத்தோடு அருள் தந்தை ஜான் போஸ்கோ, முனைவர் ஜான் போஸ்கோ அவர்கள் நமக்கு மெருகூட்டி இருக்கிறார். நம்முடைய மனசை வந்து தூண்டி எழுப்பி இருக்கிறார். எனவே உங்க மனசு தூண்டணும், உங்கள் இதயங்கள் திறக்கப்படணும். இன்னும் 2 வாரம் தான் இருக்கின்றது நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்காக. எனவே கேட்க செவியுள்ளவோர் கேட்கட்டும், இதயங்கள் திறக்கப்படட்டும் என்று தமிழக ஆயர் பேரவை திருவழிபாட்டு பணிக்குழு சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் எங்களோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் தமிழக ஆயர் பேரவை திருவழிபாட்டு பணிக்குழு சார்பாக எங்கள் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.